ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உடலை வந்து நம்ம சீத்தலமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி ஆழமாக வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து அப்பாவை நினைவு பண்ணணும். இது வந்து நினைவு யாத்திரை. உடல் மூலியமாக நீங்கள் எங்கேயும் போகணும்னு அவசியம் கிடையாது. நினைவாலேயே நீங்கள் வந்து யாத்திரை பண்ணணும். கேள்வி கேட்குறாங்க பாபா, நீங்கள் முதிர்ச்சி நிலை அடைஞ்சிட்டீங்க, இந்த ஞான மார்க்கத்தில் முதிர்ச்சி ஆயிட்டீங்கன்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு பதில் சொல்கிறாங்க பாபா, நீங்கள் வந்து இந்த கர்மேந்திரியங்களை சீத்தலமாக வச்சுப்பீங்க. அதாவது இப்போ தான் ஞானம் கேட்குறோம், இப்போ தான் இதை பயிற்சி பண்ணுறோன்னா அப்போது வந்து சீத்தலமாக இருக்காது. அதாவது உங்கள் சொல்கிற பேச்சை கேட்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஞானம், யோகம், இந்த யோகாத்தின் ஞானம் அதிகமாக இருக்க இருக்க தான் யோகாவும் நல்லா பண்ணுவோம். அப்போ யோகா நல்லா பாபாவை, அதாவது யோகானா நினைவு, பாபாவோட சக்திகள் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடலில் தானே நம்மளும் இருக்கோம், ஆத்மாவாகிய நம்மளும் இந்த உடலில் தானே இருக்கோம். அப்போ இந்த உடலும் பார்த்திங்கன்னா குளிர்ச்சி ஆகிட்டே இருக்கும், நமக்கு வசமாகிட்டே வரும். அப்போது நம்ம வசம் ஆகலை அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம இன்னும் முதிர்ச்சி ஆகலை அப்படின்னு. ஓம் சாந்தி. பாபா வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக குழந்தைங்களே நீங்கள் வந்து பாபாவை நல்லபடியாக நினைவு பண்ணுங்க. நினைவின் மூலியமாக என்ன நடக்கும்னா, பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை நினச்சிங்கன்னா நானும் உங்களை நினைப்பேன். நினைவுக்கு நினைவு கிடைக்கும். இப்போ நீங்கள் சில பேர் தான் இங்கே பக்கத்தில் இருக்காங்க. அந்த டைமில் மதுபனில் அங்கே வந்து பக்கத்தில் வந்து சில பேர் தான் இருந்தாங்க. ஆனால் தூரத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களும் நினைவின் மூலியமாக அவங்களும் கிட்டத்தில் இருக்கிற மாதிரி அவங்க அனுபவம் பண்ண முடியும். அவங்களும் கிட்ட வந்துடுவாங்க. எல்லாமே நினைவு தானே. ஸோ அப்போது அந்த பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னை நினைச்சிங்கன்னா நான் வந்து உங்கள் பக்கத்துலேயே வந்துடுவேன், நீங்களும் என் பக்கத்தில் வந்துடுவீங்க, நானும் உங்களை நினைவு பண்ணுவேன். பாபா தான் வந்து நம்மளை அப்போது வந்து பாபா என்ன பண்ணுவார், நம்ம யூஸ் பண்ணி சேவைகள் நிறைய பண்ணுவார், மற்றவங்களுக்கு உதவி கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்மளும் அதுக்கு வந்து சக்திசாலியாக இருக்கணும் சேவை பண்ணுறதுக்கும். அப்போது நம்மளும் அந்த சக்திசாலியாக இருந்து அந்த சேவை செய்கிறதுக்கு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா பாபாவுக்கு வந்து அந்த குழந்தைங்கள் மேலேயும் அதிகமாக நினைவு வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போது நினைவு நம்ம எங்கே வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஆடியோவை கேட்கும் போது வீட்டில் இருக்கலாம், இல்லை வெளியில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம், சென்டரில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் பாபாவை நினைவு பண்ண முடியும். பாபாவை நினச்சிங்கன்னா பாபா வந்து அந்த இடத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அதிகமாக நினச்சி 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 பாபா உங்கள் கூடவே பக்கத்துலேயே இருக்கிறத நல்லா அனுபவம் பண்ண முடியும். அது அன்பா உள்ள முருகி அப்படி நினச்சிங்கன்னா பாபா உண்மையாகவே உங்கள் கிட்டேயே வந்துடுவேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் சுலபமாக சரியாயிடும். எந்த விதமான ஒரு டெஸ்ட் பேப்பராகவே இருந்தாலும் அது வந்து சுலபமாக சரியாயிடும். எப்படின்னா பாபாவை நல்லா ஆத்மான உணர்ந்து நினைவு பண்ணணும். நம்ம இந்த உடலுன்னு நினச்சிட்டு அந்த உணர்வுலேருந்து நினைவு பண்ணால் அவரை நினைவு பண்ணாலும் அவரை அனுபவம் பண்ண முடியாது. அப்போ வந்து நல்லா ஆத்மா, நான் நட்சத்திரமாக இந்த பிரெயினுக்கு நடுவில் தான் இருக்கேன், அங்கேருந்து தான் நான் வந்து இதை கேட்குறேன் அப்படின்னு நம்ம அந்த உணர்வுலேருந்து பாபாவை நினைவு பண்ணோன்னா தான் அந்த கனெக்ஷன் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பாபாவும் நம்ம நெருக்கத்திலே இருப்பார். இதுதான் வந்து பக்தியில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த உடலை வந்து வருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடலை எல்லாமே உடல் விஷயங்கள், அதாவது பக்தியில் வந்து அந்த உடலை தான் வந்து கோயிலை சுற்றுறது, உடலில் யூஸ் பண்ணி அங்க பிரதேசம் பண்ணுறது, உடலை வந்து வருத்திக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆனால் வந்து பாபா இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உடலை நீங்கள் வந்து வருத்திக்க தேவையில்ல. உணவு சாப்பிடாம விரதம் இருக்கிறது இதெல்லாம் வந்து அது வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த உடலை சீத்தலமாக வச்சுக்கணும், அமைதிப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, காலையில் நம்ம வந்து யோகா பண்ணுறோம், அமிர்த வேலை பண்ணிட்டு பாபாவை நல்லா நினைவு பண்ணிவிட்டு இந்த உடலுக்குள்ளே நம்ம வருவோம். ஆத்மாவாகிய நம்ம இந்த உடலுக்குள்ளே வந்து பாபாவோட சக்திகள் எவ்வளோ எடுத்தோமோ அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல மூளைக்கு, அப்படியே கை கால், இந்த கண்ணுக்கு, எல்லா உறுப்புகளுக்கும் முடிஞ்சால் அந்த ஒரு 5 நிமிஷமாவது நம்ம வந்து அப்படியே அந்த அமைதியோட சக்தியை பரப்பணும். அதுலேயும் காமம் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து வர்றதுக்கான காரணமே இந்த உடல் உணர்வால் தான். அப்போது காமம் மிகப்பெரிய எதிரியாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி ஜெயிக்கிறதுனா, இந்த உடலுக்கு நீங்கள் சீத்தலைப்படுத்தி படுத்தி அதை அமைதிப்படுத்திட்டீங்கனாலே போதும். அப்போது அந்த கர்மேந்திரியங்கள் உங்கள் வசத்துலேயே இருக்குது அப்படின்னா அப்போ கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்.
நம்மளுக்கு கோபம் வந்து வரும்போது இந்த உடலில் தான் அந்த பிரச்சனை நடக்குது. வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், நெஞ்சு வந்து படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து உடலில் வந்து அந்த பிரச்சனைகள் வருது. ஆனால் அதை வந்து சீத்தலமாக நம்ம வச்சுக்கிட்டோம். ஏதாவது சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்ம அதை கூல் பண்ணிடணும். பாபா நினைவில் இருந்து அதை கூல் பண்ணி கூல் பண்ணி நம்ம அமைதிப்படுத்திடணும். இப்போ யாராவது ஏதாவது சொன்னால் கூட அந்த காதில் வந்து நம்ம வாங்காத அளவுக்கு பாபாவை நினைவு பண்ணணும். பாபா சொன்ன விஷயங்களை நினைவு பண்ணணும். பாபா சொல்கிறாங்க, இந்த ரெண்டு ஞானம் இருக்குது. அதாவது ஆத்மானு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணக்கூடியதும் ஒரு ஞானம்தான். 84 பிறவி சக்கரங்களை நீங்கள் சுற்றி வந்துட்டு வந்தீங்க. அந்த ஞானம் அதுவும் ஒரு ஞானம்தான். அதை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ணலாம். நான் வந்து தேவதையாக இருந்தேன், நான் வந்து இஷ்ட தேவதையாக இருந்தேன், நான் வந்து பிராமணனா ஃபரிஸ்தாவா, இந்த மாதிரி அதை நினைவு பண்ணலாம். ஏன்னா இப்போ இந்த விஷயமே இந்த உலகத்தை நம்ம மறக்கணும் அப்படின்னா நம்ம நினைவின் மூலியமாக இதில் வந்து நம்ம பிஸியாக இருக்கணும். ஒன்று பாபாவை நினைக்கிறது, இல்லைன்னா வந்து 84 சக்கரத்தை நினைவு பண்ணுறது. இதை வந்து நம்ம புத்தியில் சுற்றிக்கிட்டே இருக்கும் போது உலகத்தையும் நம்ம மறந்துடுவோம். யாராவது எது சொன்னாலும் அவங்களுக்கும் அன்போட சக்தியை எடுத்து பாபா கிட்டேருந்து எடுத்து கொடுக்கலாம். அதாவது நம்ம ஆத்மானு நல்லா உணர்ந்து அவங்கள பார்க்கும் போது அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடியதும் ஆத்மா தான். அந்த ஆத்மாவுக்கு அமைதி தேவை, பாபா நீங்களே கொடுங்கன்னு சொல்லிட்டு பாபா கிட்டேருந்து நமக்கு வருது, நம்ம கிட்டேருந்து அவங்களுக்கு போகுது. இந்த கண் மூலியமாக அவங்களுக்கு போகுது, அவங்களுக்கு அந்த சக்தி போகுதுன்னு நம்மளை வந்து அவங்களுக்கு வந்து அமைதி கொடுத்து அமைதிப்படுத்தலாம். அதெல்லாம் எப்போ நடக்கும்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும் போது தான் நடக்கும். என்ன தான் கொடுத்தாலும் நடக்க மாட்டேங்குதுன்னா அப்போது தூய்மையில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அப்போது தூய்மையாக யார் இருக்காங்களோ, புத்தியை யார் தெள்ளன் தெளிவாக புத்தி தங்க மாதிரி வச்சுருக்காங்களோ, தங்க மாதிரி வச்சுக்கிறதுனா என்னென்னா புத்தியில் நெகட்டிவிட்டி, அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நம்மளை பற்றியும் இருக்கக்கூடாது. புத்தியில் அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும், நம்மளாலலாம் முடியாது, நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரி ஜெயிக்க முடியாது போல் இருக்குது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை நம்மளை பற்றியே நம்ம யோசிக்கிட்டே இருப்போம். அந்த கதை எதுவுமே வரக்கூடாது. மற்றவங்கள பற்றி இல்லைன்னா யோசிக்கும், மற்றவங்க வந்து இப்படி இருக்காங்க, அவங்க நெகட்டிவாக இருக்காங்க, அப்படி இப்படின்னு அவங்கக்கிட்ட இந்த குறை இருக்குது, இந்த குறை அந்த குறை இருக்குன்னு எதை பற்றியுமே யோசிக்காமல் இருக்கும் போது தான் புத்தி வந்து தெள்ளந்தெளிவாக இருக்கும். இன்னொன்று வந்து கடந்த கால விஷயங்கள், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி யோசிக்கிறது. பாஸ்டில் நம்ம என்னென்ன பண்ணோமோ, நம்மளுக்கு இது நடந்தது அது நடந்தது, பாஸ்டில் நடந்த விஷயங்கள் எதுவுமே வரவே கூடாது.
நல்லது வேணால் நம்ம எமர்ஜ் பண்ணி நினைக்கலாம், பாபா நமக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சுருக்காரு, அதை வேணால் நினைக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நினைக்காமல் இருக்கிறது தான் பெட்டர். அப்படி நினைக்காமல் இருக்கும் போது தான் அந்த புத்தி சுத்தமாக இருக்கும். சுத்தமாக இருக்கும் போது நம்ம வந்து பாபா சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா ஆழமாக புரியும். நம்ம மூலியமாக யாருக்காவது நல்லது பண்ணுறாருன்னா பாபாவே வந்து பண்ணுறாரு, பாபாவே இந்த ஞானத்தை நல்லா பேசுகிறாரு, நான் பேசவே இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே அனுபவம் ஆகும். இந்த விஷயங்களெல்லாம் பாபாவே பண்ணுறாருன்னு நம்மளுக்கு நல்லா அனுபவம் ஆகும். நம்ம மூலிமா பாபா வந்து சரி இவங்களுக்கு வந்து நல்லது இந்த விஷயத்த சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நமக்கு திடீர்னு பாபா வந்து டச் பண்ணுவார். எப்போன்னா புத்தி தெளிவாக க்ளீனாக இருக்கணும். சரி, எதிர்மறையான விஷயங்கள் தான் இல்லை, எந்த விஷயங்களும் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஞானத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாபா சொன்ன மகா வாக்கியங்களை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த சிருஷ்டி சக்கரத்தை நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும் உள்ள. அதுவும் நம்மளை பற்றி தான், சுயத்தை தான் வந்து நினைக்கணும். நம்ம சத்தியுகத்தில் இப்படி வாழ்ந்தோம், நம்ம வந்து சத்தியுகத்தில் நம்மளுக்கு ஒரு மாளிகை பாபா கொடுத்துருப்பாரு, தங்கத்தாலான மாளிகை இருக்குது, அதை பற்றி நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து புஷ்பக விமானத்தில் பறந்துக்கிட்டே இருப்போம். இயற்கையெல்லாம் அங்கே வந்து ரொம்ப சத்தோப்பிரதானமாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இப்போ எங்கே வேணால் இருக்கலாம், நம்ம கண்ணு முன்னாடி அது தெரிகிற மாதிரியே நம்ம வந்து அந்த உலகத்தில் தான் இருக்கணும். இங்கே கை கால் எல்லாமே இங்கே இருக்கு, ஆனால் புத்தி மட்டும் அங்கே இருக்கணும். நம்மளே நம்மளுக்கு பூஜை பண்ணுறாங்க, நம்மளை வந்து தேவதையாக, நம்ம வந்து ஒரு அம்மனாக இருக்கோம், நம்மளை வந்து எல்லாரும் பக்தர்களும் பூஜை பண்ணுறாங்க, அவங்க எல்லாருக்கும் சக்திகள் என் மூலியமாக போயிட்டுருக்கு, பாபா கொடுக்குறாரு. ஃபரிஸ்தாவாக ஒரு வெள்ளை கலர் அந்த அதாவது சூட்சும உடம்போட நம்ம வந்து முழு உலகத்தையும் சுற்றி எல்லாருக்கும் சக்திகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதே விஷயங்களை நம்ம புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும் போது நம்ம ரொம்ப ரொம்ப தூய்மையாயிட்டே இருப்போம். நம்ம சதோப்பிரதான நிலையை அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து நம்மளை சுற்றி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்மளுக்கு எல்லாமே வந்து சுலபமாக சரியாயிட்டே வரும். நம்மளுக்கு கணக்கு வந்து இப்போ தீர்ந்துட்டுருக்க டைமில் வந்து கணக்கு தீர்ந்துட்டும் இருக்கும். ஆனாலும் நம்ம புத்தியில் அதை வச்சுக்க மாட்டோம். அது பாட்டுக்கு அது நடக்குது. ஆனால் நமக்கு வந்து நம்ம சத்தியுகத்துக்கு போக போகிறோம், நம்ம வந்து பரந்தாமத்துக்கு போயிட்டு சத்தியுகத்துக்கு வருவோம். அங்கே வந்து எல்லாருமே தேவதைகள் அன்பாக எல்லாருமே குஷியாக வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத இங்கேயே அனுபவம் பண்ணோம். ஏன்னா 21 ஜென்மத்துக்கு நமக்கு கிடைக்க போகுதுன்னா அந்த ஒரு ஜென்மம் இங்கேயே நம்ம அனுபவம் பண்ணுவோம்.
இந்த முழு உலகத்தில் என்ன நடந்தாலும் எதற்குமே கவர்ந்து இழுக்கப்படாமல் நம்ம இருக்கணும். அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து முதல் நம்பரில் இருக்க வர முடியும். முதல் நம்பர்னால் எல்லா பிறவியும் அவங்க சுகபோகமாக வாழ்வாங்க. 84 பிறவி எடுக்கிறோன்னா 84 பிறவியும் அவ்வளோ குஷியாக வாழ முடியும். அதுக்கு வந்து இங்கே தான் பயிற்சி பண்ணணும். அதனால் இதை தான் வந்து வைர யுகம், சத்தியுகத்தோட உயர்ந்த யுகம்னு இந்த சங்கம் யுகத்தை தான் சொல்லப்படுது. ஏன்னா இறைவனே நம்ம கூட இருக்கார். நம்மளோட எல்லா பிறவிக்கும் இங்கே தான் வந்து விதையே வந்து விதைக்கிறோம். அதனால் பாபா வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளுக்கு ஆழமாக இந்த டைமில் புரிய வச்சிட்ருக்காரு. அதனால் இந்த போதையிலே நம்ம இருக்கணும். அப்போது வந்து சத்தியுகத்தை விட நம்ம இங்கே தான் அதிகமான குஷியில் இருப்போம், இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா இங்கே அதிகமாக இருந்தால் தான் அங்கேயும் அதிகமாக இருக்க முடியும். அங்கே போயிட்டுலாம் நம்ம இருக்க முடியாது. இங்கே நம்ம எதை வந்து ஆழமாக பதிவு பண்ணுறோமோ அதை தான் வந்து அங்கே பிரதிபலிக்கும். அதனால் நம்ம இந்த ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரே குஷியிலேயே இருக்கணும். எனி டைம் வந்து பாபாவோட அந்த ஞான சிந்தனையிலே இருக்கணும். நம்மளோட சுய மரியாதையிலே நம்ம நிலைச்சிருக்கணும். ஆனால் இங்கே வந்து இதை வந்து எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இங்கே வந்து இருக்கிறதே வந்து 4 தர்மம் தான். நிறைய தர்மம் இருக்குது அப்படி இப்படின்னு இங்கே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து இருக்கிறதே 4 தர்மம் தான். அதனால் இந்த பக்தி இதெல்லாமே வந்து இப்போ முடிவடைய போகிற டைம். முழு உலகமும் இப்போது பாமெல்லாம் வந்து ரெடியாக வச்சுருக்காங்கன்னா சும்மா வச்சு ஷோ காமிக்கிறதுக்காக கிடையாது. எல்லாத்தையும் போட போகிற டைம் வந்துருச்சு. அதனால் நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது, அப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கணும்னு கூட கிடையாது. நம்ம எல்லா காரியங்களும் செய்யணும், படிக்கணும். நம்ம படிக்கிற குழந்தையா இருந்தாங்கன்னா நல்லா படித்து நம்ம நல்லா சேவை, அதாவது பாபாவுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு படிக்கணும். அதுதான் பாபா ஞானமே கிடச்சிருச்சே, படிக்காமல் இருந்துடலாம் அப்படிலாம் கிடையாது. நல்லா வந்து படித்து நம்ம வந்து அந்த வேலைக்கு போய் நம்ம வந்து நல்லா பாபாவோட சேவைகளை பண்ணணும். ஒவ்வொரு பணத்தையும் வந்து நல்ல விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இந்த கலியுகத்தில் இருக்கவங்களுக்கு குடுக்கல் வாங்கல், தானம், புண்ணியம் அதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யார்கிட்டேயும் வாங்கணும்னு அவசியம் இருக்கக்கூடாது. யார்கிட்டேயும் வாங்குகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கக்கூடாது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து பாபாவோட சேவையில் இந்த பணத்தை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணணும்.
யாருக்கும் குடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்களோட கர்மாவும் நமக்கு நம்ம தலையில் வாங்கி நம்ம திருப்பியும் திருப்பியும் அதை வந்து எரிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த டைமில் இருக்கணும். யாரோட இதுலேயும் வந்துடக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ்லேயும் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த ஞானத்தை சுற்றிக்கிட்டே இருக்கணும், நல்லா சேவை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்மேந்திரியங்களை சீத்தலமாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும் போது என்ன நடக்கும்னா, பாபா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அனைத்து சக்திகளுக்கும் அதிகாரியாகிடுவீங்க, ஈஸ்வரனுக்கு அதிகாரியாக இருப்பீங்க, ஈஸ்வரனோட சேனையாக மாறிடுவீங்க, சர்வ சக்திவானாக இருப்பீங்க. அப்படி இருக்கும் போது எல்லார் மேலேயும் அன்பு தான் நமக்கு வரும். அவங்க எப்படி இருந்தாலும் சரி, எல்லார் மேலேயும் அன்பு காமிச்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி காமிக்க காமிக்க என்ன நடக்கும்னா, எல்லா பாபா குழந்தைங்களும் ஒரே ஸ்டேஜில் வந்துடுவோம். ஸ்டேஜுனா ஏதோ இந்த மேடை பேச்சு அந்த மாதிரி கிடையாது. நம்மளோட மனநிலை, நம்மளோட நிலை வந்து அந்த மாதிரி சக்திசாலியாக மாறிடுவோம். அப்போது வந்து நம்ம மூலிமா இறைவன் தான் தெரிவார். அதாவது பரம்பிதா பரமாத்மா தான் தெரிவார். நம்மளோட உடலோ நம்மளோட உறுப்புகளோ முகமோ தெரியவே தெரியாது. அப்போ எல்லாருக்கும் பரம்பிதா பரமாத்மா சிவனே தெரிவார். ஒரு ஒளி தான் தெரிவார். ஒளி தான் கடவுள்ன்றாங்க. அப்போது கடைசி டைமில் எல்லாருக்கும் நம்ம மூலிமா பாபா வந்து பிரத்யக்ஷம் ஆவார். அந்த ஒளியே தெரியும் எல்லாருக்கும். அப்போது எல்லாரும் வந்து புரிஞ்சுப்பாங்க, இறைவன் வந்துட்டார், நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படி இப்படின்னு எல்லாருமே இறைவனை நோக்கி நினைவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா கர்மாவும் நம்மளுக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னு ஒரே குஷியில் இருப்பாங்க. அந்த ஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு வரணும். இப்போ நம்ம இதை கேட்குறவங்க எங்கே வேணால் இருக்கலாம். இப்போ ஒரு பாபா குழந்தை ஒரு இடத்துல இருக்கலாம், இன்னொருத்தவங்க இன்னொரு இடத்துல இருக்கலாம். ஆனால் யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு அங்கே இருக்கிறவங்க யாரை பார்த்தாலுமே அவங்கள வந்து பாபா தான் தெரிவார். அந்த டைம் வந்து நம்ம நல்லா புரிஞ்சிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு பாபா வந்து முழுமையாக உலகத்துக்கு பிரத்யட்சம் ஆயிடுவார். நம்ம சத்தியுகம் கிட்ட நம்ம வந்து சத்தியுகத்தை தான் நம்ம பார்த்துட்டே இருப்போம். சத்தியுகம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த டைம் தான் அந்த சேவை தான் சேவையிலையும் சேவை மிக உயர்ந்த சேவை அதுதான் அப்படின்னு பாபா வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அது அந்த சேவை தான் நம்மளால் கடைசியில் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் இப்போ நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அந்த சேவைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் நன்மை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளால் மற்றவங்களுக்கு வந்து நன்மை நடந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சேவை பண்ண பண்ண மற்றவங்க மனசார நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ண பண்ண என்ன நடக்கும்னா நம்மளுக்கு லிஃப்ட் கிடைக்கும். ஈஸியாக நம்ம பாபாவோட புருஷார்த்தத்தில் மேலும் மேலும் ஈஸியாக வந்து நம்ம வந்து சதோ பிரதானம் ஆயிடுவோம். அந்த ஸ்டேஜையும் நம்ம வந்து உருவாக்கிடுவோம்.
பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையாக கர்மாதீத் நிலையை வந்து அனுபவம் பண்ணி அந்த ஸ்டேஜை வந்து உருவாக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.